அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் சர்வதேச மன்னிப்பு சபையும் மனித உரிமை அமைப்புகளும் பரபரப்பான குற்றச்சாட்டுக்களை இஸ்ரேல் தொடர்பில் முன்வைத்திருக்கின்றார்கள். ஹவுதி படையினர் கொடுத்த அதிர்ச்சி காரணமாக செங்கடலில் அமெரிக்க போர்க்கப்பலுக்கு திடீர் சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் இராணுவ தளபதி பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கை இஸ்ரேலுக்குள் பாரிய அளவில் எழுந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் காசாவிலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் முடிந்தவரை அதிக எண்ணிக்கையிலான மக்களை கொல்ல இஸ்ரேல் இலக்கு வைத்திருப்பதாகவும், இஸ்ரேலிய தாக்குதல்கள் அனைத்துமே மக்கள் செறிவுமிக்க பகுதிகளில் பாடசாலைகள், அகதி முகாம்கள், வைத்தியசாலைகள் என குறிப்பாக மக்கள் எங்கெல்லாம் செறிவாக இருக்கின்றார்களோ அந்த இடங்களில் அதிகளவான மக்களை கொல்வதை இலக்காக வைத்து இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள் என்ற பரபரப்பான தகவலை சர்வதேச மன்னிப்பு சபை வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக காசாவில் நடைபெற்ற ஆயிரக்கணக்கான மரணங்களில் நாற்பத்தாறாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் அங்கே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள் தற்செயலானதோ அல்லது யுத்தத்தின் போது தவறுதலாக நடத்தப்பட்ட தாக்குதல்களோ கிடையாது. அவர்கள் வேண்டுமென்றே அதிக அளவில் பாலஸ்தீனர்களை கொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்கள் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அதை தொடர்ச்சியாக செய்து வருகின்றார்கள் என சிவில் பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். இதையே இன்று சர்வதேச மன்னிப்பு சபையின் உடைய மனித உரிமைகள் சார்ந்த குழுவினரும் தெரிவித்திருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த போரிலே ஒரு நாற்பத்தி ஆறாயிரம் பொதுமக்கள் இதுவரை கொல்லப்பட்டிருப்பது என்று சொன்னால் நிச்சயமாக இது தவறுதலாக நடைபெற்றதோ அல்லது யுத்தத்தில் வீசப்பட்ட குண்டு வீச்சுக்களில், விமான குண்டுகளில் மக்கள் கொல்லப்பட்டதோ கிடையாது. அவர்கள் திட்டமிட்டு அதிகளவில் பாலஸ்தீனர்களை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த தாக்குதல்களை நடத்தி இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை தற்போது குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதைத்தான் நாங்கள் அக்டோபர் எட்டாம் தேதி முதலே பேசி வருகின்றோம். தற்போது சர்வதேச மன்னிப்பு சபை வரை இந்த விடயத்தை பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பது இப்போது அவர்கள் தாமதமாக இந்த விடயத்தை பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். அடுத்து அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் இஸ்ரேலுக்குள் தாக்குதலை நடத்திய போது நான்கு இஸ்ரேலியர்களை ஹமாஸ் தாக்குதல் நடத்திய அந்த சந்தர்ப்பத்தில் ஐடிஎஃப் இஸ்ரேலிய இராணுவத்தினர் சுட்டுக் கொலை செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக டோமர் எலியாஸ் அரவா, டிக்ஷா அரவா மற்றும் நான்கு இஸ்ரேலிய குடிமக்களை ஐடிஎஃப் சுட்டுக் கொண்டிருப்பதை தற்போது அக்டோபர் ஏழு தொடர்பான இஸ்ரேலிய விசாரணை குழு உறுதிப்படுத்தி இந்த விசாரணையின் பின்னர் ஐடிஎஃப் என்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆம், நான்கு பேரை நாங்கள் தற்செயலாக ஹமாஸ் இயக்கத்தினர் உறுப்பினர்களை நினைத்து சுட்டுக் கொன்று விட்டோம் என்று தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அக்டோபர் ஏழு தாக்குதல் முடிவடைந்த பின்னர் அனைத்து உயிரிழப்புகளுமே ஹமாஸின் துப்பாக்கிச் சூட்டில், ஹமாஸினுடைய தாக்குதலில் நடத்தப்பட்டது என இவர்கள் குறிப்பிட்ட சூழ்நிலையில் தற்போது இஸ்ரேலியர்களையே நான்கு பேரை இவர்கள் சுட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் ஐடிஎஃப் இராணுவத்தினர் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் பல்வேறுபட்ட இஸ்ரேலின் உடைய சுயாதீன அரசியல் கட்சிகள் இணைந்து இஸ்ரேலின் உடைய இராணுவ தளபதி உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று கடுமையான ஒரு வலியுறுத்தலை செய்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய நாடாளுமன்ற உறுப்பினரான காடி ஐசன் கோட் அவர்கள் இஸ்ரேல் இராணுவ தளபதி கெர்சி கெலேவி அக்டோபர் ஏழு தாக்குதலை தடுப்பதற்கு தவறியிருந்தார். அது மட்டுமல்ல, தற்போது வரை காசாவில் ஹமாசுடன் நடைபெறும் தாக்குதலில் இவர்களால் முழுமையான வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. பணைய கைதிகளையும் மீட்டு வர முடியவில்லை. பணைய கைதிகள் தொடர்ச்சியாக மரணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அக்டோபர் ஏழு தாக்குதலிலும் ஹமாஸிடம் தோல்வியடைந்தார்கள். காசாவில் தற்போது நடைபெறும் போரிலும் கூட இவர்களினால் முழுமையான வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இன்று வரை இஸ்ரேல் இராணுவத்துக்கு எதிரான தாக்குதலை ஹமாஸ் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய நகரங்களில் கூட தற்போது ஏவுகணை தாக்குதல்கள், ராக்கெட் தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த நிலையில் இவை அனைத்துக்கும் பொறுப்பேற்று கெலேவி உடனடியாக பதவி விலக வேண்டும், அவர் இஸ்ரேல் வரலாற்றில் மன்னிக்கப்பட மாட்டார் என்று எதிர்க்கட்சிகள் ஒரு புதிய சிக்கலை இஸ்ரேல் அரசுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஏனெனில் இந்த கெலேவி ஏற்கனவே பல சம்பவங்களில் அவருடைய பெயர் இஸ்ரேலுக்குள் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக இந்த ஆர்த்தடாக்ஸ் யூதர்களை இணைப்பு விவகாரத்தில் அவர்கள் நேற்று இராணுவத்துக்கு எதிராக போராடி இருக்கின்றார்கள். ஏற்கனவே லெபனானில் ஹிஸ்புல்லாக்களுடன் இடம்பெற்ற போதலில் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேல் இராணுவத்தின் வளங்களையும் சிறப்பு படை பிரிவுகளையும் தெற்கு லெபனானில் கொண்டு சென்றும் கூட ஹிஸ்புல்லாக்களின் சில சதுர கிலோமீட்டர்களை கூட இவர்களினால் கைப்பற்ற முடியவில்லை. மிக பெரும் இழப்புகளுடன் பின்னர் போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்து பின்வாங்கிவிட்டார்கள். தற்போது பணைய கைதிகள் விடுதலையிலும் இவர்களினால் இஸ்ரேல் இராணுவத்தினரால் எதுவும் செய்ய முடியவில்லை. அக்டோபர் ஏழு தாக்குதலையும் தடுக்க முடியவில்லை. எனவே கெலேவி அவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கை தற்போது பாரிய அளவில் எழுந்திருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த செய்தியை தற்போது முற்றுமுழுதாக இஸ்ரேலினுடைய கட்சிகள் கையில் எடுத்திருப்பதால் இஸ்ரேல் இராணுவ தளபதியின் பதவியும் மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாக இருக்கின்றது. அடுத்து கவுதி படையின் இரண்டாவது தாக்குதலிலும் அமெரிக்க போர்க்கப்பல் மீது நடத்தப்பட்டதை தெரிவித்திருந்தோம். எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் செங்கடலில் இரண்டு தாக்குதல்களை அமெரிக்க போர்க்கப்பல்கள் மீது கவுதிகள் நடத்தியிருந்தார்கள். அதிலும் ஒரு தாக்குதல் துல்லிய தாக்குதலாக அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி போர்க்கப்பல் சேதம் அடைய செய்யப்பட்டது என்ற செய்திகளை வெளியிட்டிருந்த சூழ்நிலையில் தற்போது செங்கடலில் கவுதிகளின் தொடர் தாக்குதல், பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல், ட்ரோன் தாக்குதலை அடுத்து செங்கடலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பகுதியை விட்டு அமெரிக்க போர்க்கப்பல் பின்வாங்கி இருக்கின்றது.
இன்னும் அதை நேரடியாக சொன்னால் தப்பி ஓடி இருக்கின்றது. அந்த பகுதியை விட்டு எங்கு செங்கடலில் ஏடன் வளைகுடாவை நோக்கியவாறு அங்கு நிலைநிறுத்தப்பட்ட விமானந்தாங்கி போர்க்கப்பல் தன்னுடைய இடத்தை மாற்றியிருக்கின்றார்கள். கவுதிகளின் தாக்குதலிலிருந்து தப்பிப்பதற்காக அவர்கள் வேறு இடத்திற்கு சென்றிருக்கின்றார்கள் என்ற செய்தி இப்போது பென்டகனை மேற்கோள் காட்டி வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் டெல் அவிவ் மீது மீண்டும் கவுதிப்படை ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தாங்கள் இடைமறித்து அழித்து விட்டோம் என இஸ்ரேல் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் கவுதி தரப்பினரிடமிருந்து இந்த ஏவுகணைகள் உண்மையில் இடைமறிக்கப்பட்டதா அல்லது டார்கெட் இலக்குகளை துல்லியமாக தாக்கியதா, இஸ்ரேலுக்குள் சேதங்களை ஏற்படுத்தியதா என்பதை பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும். எது எப்படியாக இருந்தாலும் கவுதிகளின் மீது, ஏமன் மீது அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் இஸ்ரேல் போன்ற நாடுகள் பல விமான தாக்குதல்களை நடத்திய பின்னும் கூட அவர்களின் தாக்குதிறனை இவர்களால் இல்லாமல் செய்ய முடியவில்லை. அமெரிக்க போர்க்கப்பலையை தாக்கும் அளவுக்கு கவுதிகள் இன்றும் தாக்குதலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் கவுதிகள் இடையிலான போரில் அமெரிக்க மேற்குலக படைகளுக்கு ஏற்பட்ட மிக பெரும் பின்னடைவாக போரியல் வல்லுநர்களால் பார்க்கப்படுகின்றது. ஓமானினுடைய வெளியுறவு அமைச்சர் தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கும் பொழுது அமைச்சருடன் ஆண்டனி பிளிங்டன் காசா கவுதி விவரித்து முக்கியமான விவாதத்தை நடத்தியிருக்கின்றார். இந்த அரசில் இருந்து ஜோ பைடனுடைய ஆட்சி காலம் முடிவடைய போகின்றது. இன்னும் எட்டு நாட்கள் இருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் அனைத்து பதவிகளும் மாறப்போகின்றன. எனவே தன்னுடைய இறுதி காலத்தில் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் நேற்றைய தினம் ஓமானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் சயீத் பக்தார் அல் புஷைரியுடன் ஒரு தொலைபேசி அமைப்பில் பிராந்திய ஒருமைப்பாடு குறித்தும் காசாவில் பணைய கைதிகளின் விடுதலை, கமாஸ் ஒப்பந்தம் குறித்தும் கவுதிகள் இஸ்ரேல் இடையிலான விடயங்கள் குறித்தும் பேசியிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த ஆண்டனி பிளிங்டன் தன்னுடைய ஆட்சி காலத்தில், அதாவது ஜோ பைடன் ஆட்சி காலத்தில், பதவி காலத்தில் பேசிக்கொண்டே இருந்தாரே ஒழிய, பல நாடுகளுக்கும் சென்று கொண்டிருந்தாலே ஒழிய ஒரு இன்ச் கூட அவரினால் எதையும் சாதிக்க முடியவில்லை. காசாவில் போரை நிறுத்தவும் முடியவில்லை. காசாவில் உள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீண்டும் அவர்களின் வீடுகளுக்கு கொண்டு வந்து திருப்பவும் முடியவில்லை. மத்திய கிழக்கில் லெபனான், சிரியாவில் ஏற்பட்ட பதற்றங்களையும் அவரால் துளியளவும் குறைக்க முடியவில்லை. ஆனால் ஆட்சி காலத்தில் தான் எந்த பயனும் இல்லாமல் பேசிக்கொண்டு விமானங்களை பயணம் செய்து இஸ்ரேலுக்கும் எகிப்துக்கும் கத்தாருக்கும் சவுதி அரேபியாவுக்கும் குவைத்துக்கும் என வீணான பயணங்களை செய்த ஆண்டனி பிளிங்டன் தன்னுடைய இறுதி காலத்திலும் ஏதோ பேசிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் அந்த பேச்சுக்களினால் பயன் கிடைக்குமா காசாவுக்கு மத்திய கிழக்கு என்றால் அது நிச்சயமாக எந்த பலனையும் நாங்கள் இதுவரை பார்க்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து லெபனானுக்கு புதிய அதிபர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். லெபனான் ஆயுத படைகளின் தலைவரான ஜோசப் அவுனை அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். இது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் நாட்டை ஒரு தலைவர் இல்லாமல் விட்டு சென்ற இரண்டாண்டு கால அதிகார வெற்றிடத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பதாகவும், சமீபத்திய மோதல்கள், பொருளாதார நெருக்கடி, இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையிலான மோதல், இஸ்ரேலினுடைய லெபனான் மீதான தாக்குதல்கள் என ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பான நிலையிலே அவர் லெபனானினுடைய ஆட்சியை பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்றார். எனவே இந்த சிக்கல்களிலிருந்து லெபனானை விடுவித்து லெபனானை நிலைப்படுத்த அவரால் முடியுமா என்பதும் ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஆனால் இந்த நியமனத்தை America, Israel, France, Tehran, Iran வரை அவர்கள் வரவேற்றிருக்கின்றார்கள். குறிப்பாக சிக்கலான நிலப்பரப்பில் அரசியல் செய்யக்கூடிய சீர்திருத்தவாதியாக இவர் நல்ல முறையில் லெபனானை கொண்டு வர வேண்டும் என அமெரிக்கா வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார்கள். அமெரிக்கா அவசரமாக இந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதை பார்த்தால் அவருக்கும் சிக்கல் இருக்குமோ எனத்தான் என்ன தோன்றுகின்றது. ஏனெனில் மத்திய கிழக்கில் இருக்கும் ஒரு தலைவருக்கு அமெரிக்கா வாழ்த்துக்களை சொல்கின்றார்கள் என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. எனவே லெபனானின் புதிய இராணுவ படைகளின் தளபதியானவர் பொறுப்பேற்றுக் கொண்டிருப்பது லெபனானை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லுமா அல்லது பின்னோக்கி கொண்டு செல்லுமா அல்லது இருக்கும் இடத்திலேயே தங்க வைக்கப் போகின்றதா என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக பார்வையிடுவதன் ஊடாகத்தான் சொல்ல முடியும். அடுத்து ரஷ்யா உக்ரைன் போர்க்களத்தை பார்க்கும் பொழுது ரஷ்ய இராணுவத்தின் தொடர்ச்சியான தாக்குதல்களில் நான்கு முதல் பத்து வாரங்களில் டான்பஸில் உள்ள மூன்று முக்கிய கிராமங்களை தாங்கள் கைப்பற்றியிருப்பதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்திருக்கின்றார்கள். அமெரிக்கா ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் இருபதாம் தேதி பதவியேற்க இருப்பதால் அதற்கு முன்பு ஒரு சமாதான ஒப்பந்தத்திற்கு வாய்ப்புகள் இருக்கின்றதா என்ற கேள்விகளுக்கு தற்போது வரை இல்லை என்றுதான் கூறப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் அவ்வாறான ஒரு வாய்ப்பு இருக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இருந்தபோதிலும் மூன்று முக்கியமான கிராமங்களை ரஷ்ய படைகள் கைப்பற்றியிருக்கின்றார்கள் என்ற செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸின் ஏற்பட்ட காட்டுத்தீ இன்னமும் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. பசிபிக் பாலிசேட்ஸில் ஏற்பட்ட James Woods, Paris Hilton, Billy Crystal போன்ற அமெரிக்காவின் மிக முக்கியமான பிரபலங்கள், ஹாலிவுட் நடிகர்கள் போன்றவர்களின் உடைய ஆயிரக்கணக்கான வீடுகள் எரித்து சாம்பலாக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அதில் பலர் மயிர்லையில் தப்பியிருக்கின்றார்கள். இதுவரை பன்னிரண்டு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். நூற்றுக்கணக்கானவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். லட்சக்கணக்கானவர்கள் வெளியேறியிருக்கின்றார்கள். காசாவிலும் உக்ரைனிலும் மிகப்பெரிய அளவில் போருக்கு பல பில்லியன்களை கொட்டி இராணுவ ரீதியிலான உதவிகளை செய்யக்கூடிய அமெரிக்கா பல்லாயிரம் மக்கள் கொல்லப்படக்கூடிய போர்களுக்கு தன்னுடைய ஆயுதங்களையும் நிதியையும் தொடர்ச்சியாக வழங்கும் அமெரிக்கா தன்னுடைய நாட்டில் ஏற்பட்ட காட்டுத்தீயை கட்டுப்படுத்த முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. காசாவில் அந்த மக்கள் அல்லல்பட்ட போது, நிர்மூலமாக்கப்பட்ட போது, அகதி முகாம்களில் உறங்கிக் கொண்டிருந்த மக்களின் மீது குண்டுகள் கொட்டகைகள் மீது வீசப்பட்ட போது, அவர்களின் கொட்டகைகள் பற்றி எரிந்து அவர்கள் உயிரிழந்த போது அமைதியாக இருந்து கொண்டு இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை அள்ளி கொடுத்தவர்கள் இன்று அந்த நாடு பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. அவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. இயற்கை ஏதோ இந்த உலகத்திற்கு சொல்ல வருகின்றது என்பது தெளிவாக தெரிகின்றது. அது என்ன சொல்ல வருகின்றது என்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பவர்கள் கொமெண்ட்ஸில் பதிவிட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன்.
அடுத்து சீனாவில் ஹெச்எம்பிவி வைரஸ் தொற்று அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் உலக சுகாதார அமைப்புடன் இந்த வைரஸ் தொற்று தொடர்பாக நாங்கள் நெருக்கமாக பணியாற்றி வருவதாகவும், இந்த வைரஸ் கொரோனா வைரஸ் அளவுக்கு தீவிரமானதல்ல எனவும், அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வைரஸினுடைய தாக்கம் உலகின் பல நாடுகளில் உணரப்பட்டதால் யாரும் இது குறித்து அஞ்ச தேவையில்லை என சீனாவின் சுகாதார அமைச்சகம் மிக முக்கியமான செய்தி ஒன்றையும் இன்று வெளியிட்டிருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு, இந்த சேனலில் பேச முடியாத அல்லது இதற்கு மேலதிகமாக சிறப்பான சம்பவங்கள், செய்திகள், உலகளவிலான இராணுவ விடயங்கள் குறித்த ஆழமான ஆய்வுகள், செய்திகளை உங்களுக்கு தெரிவதற்காக அகிலம் மீடியா என்ற இன்னும் ஒரு புதிய சேனலையும் நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த குழுமத்தில் நேற்று நாங்கள் விடுக்கப்பட்ட அறிவிப்புக்கமைய நூற்றுக்கணக்கான நண்பர்கள் உடனடியாக இணைந்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு ஒரு நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, ஏனைய எங்களுடைய நண்பர்களும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. விரும்பினால் நீங்களும் அந்த சேனலிலும் இணைந்து கொண்டு உலகளவில் நடைபெறக்கூடிய செய்திகளையும் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும் என்பதை உங்களுக்கு கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.